சரி, அவனை விட்டுட்டு போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ, okay sir.
Sir sir please sir, நீங்களா சொல்லி புரிய வைங்க சார். நான் எந்த தப்பும் பண்ணல சார், ப்ளீஸ் சார். ஹலோ, யாரு?
மா, நான் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறேன். உன் புருஷன் 5 சவரன் நகையை திருட்டான், அதான் விசாரிச்சுன்னு இருக்கோம்.
என்ன சார் சொல்கிறீங்க? இப்போ எந்த ஸ்டேஷனில் வச்சிருக்கீங்க?
என்னம்மாச்சு, ஏம்மா கத்துறீங்க?
ஒரு நிமிஷம் அமைதியாரா.
இப்போதைக்கு எந்த ஸ்டேஷன்லாம் சொல்ல முடியாது, விசாரணை நடந்துன்னு இருக்கு. இப்போ கூட உங்கள் புருஷனை நீங்கள் தேடுவீங்கன்னு சொல்லிட்டு தான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். சரி, நான் வைக்கிறேன்.
டேய், உங்கள் அப்பாவை போலீஸ் பிடிச்சின்னு போயிட்டாங்களாண்டா.
என்னம்மா சொல்கிற? உண்மையாக போலீஸ் புடிச்சின்னு போயிட்டாங்களா அவரை?
ஆமாண்டா.
நீ எதுக்குமா சோகமாக இருக்க? சந்தோஷமா இருமா.
டேய், நான் அந்த ஆள் கூண்டு போனதெல்லாம் சோகமா இல்லை. அந்த ஆள் அங்கே போயிட்டா சாப்பாடு செலவுனா கஷ்டப்படுவேன் தான்டா அந்த மாதிரி இருந்தேன்.
அம்மா, அதுக்கா சோகமாக இருக்க? அதெல்லாம் பார்த்துலாம் போம்மா.
டேய், ரொம்ப நடிக்காத, அங்கே போய் முட்டி போட்டு போ.
சார் சார், நான் எந்த நகையும் தெரியல சார்.
டேய், போடா அப்படி. எங்கடா வச்சிருக்க அந்த 5 சவரன் வளையல?
சார், நான் எந்த 5 சவரனும் தெரியல சார். நான் பாத்ரூம் கூட தான் சார் வந்தேன்.
நீ இப்படிலாம் கேட்டால் ஒத்துக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். டேய், சொன்னா கேளு, ஒத்துக்கோ.
அம்மா.
ஒத்துக்கோடா, ஒத்துக்கோ. நீ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
வலி சார், சார் வேணாம் சார், வலி sir, sir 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 please sir, நான் எந்த தப்பும் பண்ணல சார், விட்டுருங்க சார். நான் எந்த நகையும் தெரியல சார்.
போடா. உன்னை அடிச்சு அடிச்சு என் கை தான்டா வலிக்குது.
சார், நான் செய்யாத தப்பை ஒத்துக்க சொன்னா நான் எப்படி சார் ஒத்துப்பேன்?
நீ ஒத்துக்கிட்டு தான்டா ஆகணும். அதே மாதிரி ஒத்துக்கலன்னா ட்ரீட்மெண்ட் வேற மாதிரி இருக்கும்.
சார், என் உயிரே போனால் பரவாயில்ல சார், நான் பண்ணாத தப்பு நான் ஏற்றுக்க மாட்டேன் சார்.
போலீஸ்காரங்கிட்ட எதிர்த்து பேசுறியா?